உங்கள் திருநாவுக்கரசர். இதில் மிகப்பெரிய இறைவன் கட்டளைப்படி தினசரி எல்லா உள்ள இல்லை இறைவன் அனுக்கிரகத்துடன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். வீடியோவை தள்ளி விட்றாம ஒரு ரெண்டு சில சில நிமிடங்களில் சில வினாடிகளில் முடிச்சிருவேன். வீடியோவை தள்ளி விடாதீங்க, தள்ளி விடாமல் பாருங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் விரைவில். நம்பர் இன்றைக்கி வாங்கிட்டேன், புது நம்பரு. இதில் வந்து புது நம்பர் டெய்லி அறிவிப்பு அறிவிக்க போகிறேன். அதில் வந்து முடிஞ்ச வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மூலமாக பல பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதிரி சே சேவை மையத்தோடு செயல்படுத்துகிறேன். அதில் மணமகன் மணமகள் இருவருடைய இந்துக்கள் மட்டும்தான். இந்துக்கள் சம்பந்தமாக எத்தனை பிரிவினாக இருந்தாலும் அது தகுந்தாற்போல் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் இணைய மனம் ம மனதுடன் இணைய எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி நீலமேக சுவாமி அனுக்கிரகமும் கிடைத்திட வேண்டிக் கொள்கிறேன். அப்புறம் நாளைக்கு மகா சிவரா சிவன்ராத்திரி. மகா மகா சிவன்ராத்திரி எத்தனையோ வருஷம் கழிச்சு இது ஒரு பெரிய சிறப்பாக சொல்கிறாங்க எல்லாரும். எல்லாரும் சிறப்பாக இருந்தாலும் நாமளும் நம்ம சிறப்பாக நம்ம செயல்படுத்தணும். உங்கள் மனதுக்கு என்ன என்னவோ அது தோன்றுதோ அதுபடி செயல்படுங்க. உங்களை விருப்பப்பட்ட கோயிலுக்கு போங்க. முடியலையா, வயசானவங்களாக இருந்தால் விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லவும். முடிந்தால் தேவாரம் திருவாசக பாடல் படிக்கவும். இப்படி உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்றாப்புல செஞ்சீங்க. இறைவன் உங்கள்கிட்டே இருக்கிறார். நான் படித்து படிச்சு சொல்கிறேன், இறைவன் உங்கள்கிட்ட தான் இருக்கார். வெளியில் எங்கேயும் தேட வேணாம். தேடுங்கன்னா பார்க்க பாருங்கள். இறைவனோட அழகை பார்க்கறதுக்காக தான் கோயிலில் கட்டி வச்சுருக்காங்க. இறைவனோட சக்தி வந்து கருவிலேருந்து நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்காக கஷ்டப்படாமல் செயல்படுங்க. கூட்ட நெரிசலில் போய் மாட்டிக்காதீங்க. சுதந்திரமாக பாருங்கள். உங்கள் சௌகரியத்துக்கு பாருங்கள். அதுதான் நான் சொல்ல வர்றது. ரொம்ப கசபுசா கசபுசான்னு போட்டு நம்ம சாமி கும்பிட போகிறது நம்முடைய நிம்மதிக்காக தான். இறைவனோட அனுக்கிரகம் நம்ம மேலே படணும். அங்கே போய் திட்டுறதோ கொள்றதோ அங்கே போய் கண்ணாமண்ணான்னு போட்டு இதை பண்ணுறதெல்லாம் இல்லாமல் நம்ம நிம்மதியாக போனோமோ, இறைவனை தரிசித்தோமோ, இறைவனோட சக்திகள் வந்து நம்ம மேலே பட்டுச்சா அது கிடைச்சது போருன்னு நம்ம நினைக்கிற இந்த கால உலகத்தில் அதேமாரியே நம்ம வந்து துதிச்சு இறைவனோட நாமத்தை மட்டுமே சொல்லி இறைவனை துதிப்போம் என்று கேட்டுக்கொண்டு நாளைய நட்சத்திர நாளைக்கு நாளைக்கு வந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை திரையோதசி திதி பதினொன்று ஒம்பது வரலும் தான். அதுக்கப்புறம் சதுர்த்தசி திதி மறுநாள், அதுக்கு மறுநாள் காலைல வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம் வந்து அஞ்சு இருபத்தி மூணு மாலை கூடிய அதுக்கப்புறம் அவிட்டு நட்சத்திரம் வந்துடுது. ராகு காலம் வித்யா விசனம் ராகு காலம் பன்னிரெண்டு இருபத்தெட்டு முதல் ஒன்று ஐம்பத்தெட்டு முடிய. யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தொம்போதுலேருந்து ஒம்பது இருபத்தொம்போது முடிய. அதுக்கப்புறம் வந்து சுப அவர்கள் நாளைக்கு ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு வந்து முகூர்த்த நாள் கூட. அதை வந்து காலைல ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரலாம். அதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு மணி மூன்றரை மணி வரலாம். அதுக்கப்புறம் நாலரைலேருந்து அஞ்சு இருபத்தி மூணு வரலாம். நாளைக்கு இதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். நாளைக்கு சீமந்தம், உபநயனம், வாசல் கால் வைக்க, கிரக ஆரம்பம், திருமணம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால் திருமணம் நடக்கப்படும். மாங்கல்யம் புதுசாக கா இதை தேதி வச்சுருந்தாங்கன்னா மாங்கல்யம் போய் வாங்கிக்கலாம். அப்புறம் புதுசாக வண்டி வாங்கிக்கலாம். வித்தியாரம்பம் செய்து தொழில் தொடங்குறதுக்கு சிறப்பான நாள். அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு சிறப்பான நாள். அப்புறம் கணபதி ஹோமம் பண்ணுறவங்க நாளைக்கும் பண்ணலாம். அப்புறம் வந்து கடன் தீர்க்க கடன் தீர்க்கிறதுக்கு வந்து பிப்ரவரி இருபது புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு டு மூணு சிறப்பான நேரம். அப்புறம் வந்து ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு புதன்கிழமை திருவோண நட்சத்திரம் ஒம்போதுலேருந்து பத்தரை வரலாம் மேச லக்கணத்தில் குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கலாம். இப்படி நாளைய சிறப்புகள்லாம் இருக்குது. நாளைக்கு ஒரு எல்லாம் உள்ள பரம்பொருள் ஆதி ஆதிசிவன் ஆதிசேஷன் எல்லாமே மேலே உள்ள எல்லாத்துக்கும் இறைவன். சொல்லுவதற்கு வாழ்க்கையில் இல்லை, இருந்தாலும் எல்லா உள்ள பரம்பொருளே நாளை இரவு நாளை பகல் அதுக்கு ஒரு நிறையா சொல்கிறாங்க. நாளை காலையிலேருந்து விரதமாக இருந்து இரவு பூரா கண் விழித்து மறுநாள் காலையில் நாலு மணி மண்டல பூஜையில் கலந்துக்கிட்டு அதில் கொடுத்த பிரசாதத்தை தான் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவங்கவுங்க சூழ்நிலை தந்தாப்புல செயல்படுத்துங்க. பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போலியா வீட்டில் உட்காந்து விளக்கேற்றிக்கங்க.
மூல மகா கணபதி பகவானே.
எல்லாமே செயல்படுத்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு துணை புரியட்டும். ராசி பலனை பற்றி ஒரு வாரம் சொல்ல போகிறேன். அது எப்படின்னா இருபத்தி எட்டு மார்ச் மாத பலன்கள் பன்னெண்டு ராசி சொல்லிடுவேன். வர ஞாயிற்றுக்கிழமை சொல்லலான் இருக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அன்னைக்கு பூரா ஒவ்வொரு ராசிக்கும் மார்ச் மாத பலன்கள் அதை பற்றி எல்லா அதில் விலாவாரியாக சொல்கிறேன்.
அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக காணொலியில் பாருங்கள். எஸ்கேஜி திருமண தகவல் மையம், அதுவும் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த நான் ஃபோன் நம்பர் தருவேன். அதை ஓகே, அதுக்கு முடிஞ்ச வரலாம் எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வந்தால் தான் செயல்படுத்த முடியும். ஏன்னா நிறையா பேர்கிட்ட அது ரீச் ஆகணும். சேவை நோக்கத்தோடு தான் செயல்படுறோம். அதை புரிஞ்சுங்க. எடுத்தோன்னே இந்த காசு அனுப்பு அந்த காசு அனுப்பு, அது மாதிரிலாம் எண்ணம் கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய எண்ணங்களும் நல்லா சிறப்பாக அமையணும். நம்மளை பார்த்து யாரும் இந்த இறைவன் வந்து யாரையும் கெடுத்தா நினைக்கிறது சரித்திரமே கிடையாது. இறைவனை வந்து அவங்க கர்ம பலன் தான் சில வேலைகள் காமிச்சிருது ஒழிய, அவங்க செய்கிற புண்ணியங்கள் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றணும். காலையில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இறைவன் மேல் ஆசைப்படு அப்படின்னு ஒரு காணொளி போட்டிருந்தேன். அது சரியாக நிறைய பேர் பார்க்கல. ஆனால் வேறு ஏதாவது கொஞ்சம் கண்டினியூஸாக போட்டால் நல்லா வியூஸ் பார்க்குறாங்க. அது ஏன்னு தெரியல. நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை கேளுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் வேண்டிக் கொள்வேன். எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுக்கிரகமும் எம்பெருமான் அனைத்து உங்கள் இஷ்ட தெய்வம் என்னோட இஷ்ட தெய்வம் எல்லாம் சேர்ந்து இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா செல்வமும் அருளும் பொருளும் இன்பமும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்போ இதெல்லாம் வராத எக்ஸாம் டைம்ங்கிறனால குழந்தைகளுக்கு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் வந்து சில மந்திரங்கள், இறைவனால் ஒதுக்கப்பட்ட மந்திரங்கள் சொல்லலான் இருக்கிறேன். சிம்பிளாக காலையில் ஏன் சொன்ன இந்த மந்திரம் சொல்லி படிங்க, நல்லா நினைவில் இருக்கிற மாதிரி பதில்கள் இருக்கும். எம்பெருமான் இறைவன் வந்து எல்லா அனைவரிடமும் இந்த மந்திரத்தை சொன்னதுனால அந்த எப்படி சொல்கிறது, அவங்கவுங்க படிக்கிறது நினைவு வந்து அந்த ஈஸியாக எழுதுறது தான் அவங்களுக்கு நல்லா அருள் புரிவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாம் உள்ள இறைவனை கொண்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். சொல்கிறேன். அது ஞாயிற்றுக்கிழமை எல்லா ராசிக்கும் மார்ச் மாத பலன்கள், ஒவ்வொரு மாத பலன்களில் சொல்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கௌம்ப கண்கணபதி வர சர்வஜனி வாசவனே ஸ்வாகா. ஓ உங்கிலேச காயமினே கரிமோனா நிலைமை சாமச முன்னாடி மீதமந்து அல்வாய் வாவா சுவாகா. இந்த காணொலி பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லா வளமும் சிறப்பும் செல்வமும் வழங்கி சுக ஆரோக்கியம் தேகம் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.